ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறைக்கு பக்கத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. Ground floor and first floor எடுத்திருக்காங்க. 1650 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. போர்ட்டிகோ பார்த்தோம்னா 30க்கு 17 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசஸான போர்ட்டிகோ, அவுட் சைடு பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. ஹால் 16க்கு 16 சைஸ் ஹால். இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ரெண்டு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 8க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. கிச்சன் ஏரியா பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் அட்டாச்சாக கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் 16க்கு 16 சைஸில், பெட்ரூம் 8க்கு 16 சைஸ் பெட்ரூம், 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட எடுத்திருக்காங்க. கேரளா மாடல் ஓடு போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.